வணக்கம். முனைவர் சங்கர் ஹரிகிருஷ்ணன், பினாங்கு, மலேசியா. தமிழ் மரபு அறக்கட்டளை நடத்தி வரும் பல்வேறு நிகழ்வுகளில் நானும் கலந்துள்ளேன். தமிழ் மரபு அறக்கட்டளையின் தலைவர் டாக்டர் சுபாஷினி மற்றும் அவர் குழுவினருக்கு இவ்வேளையில் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மரபு அறக்கட்டளை தமிழரின் வரலாறு, இலக்கியம், அகழ்வாராய்ச்சி மற்றும் பல நிகழ்வுகளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மேலும் இந்நிகழ்வுகளை சிறப்பாக சீரிய முறையில் செய்ய என் வாழ்த்துக்கள். நன்றி.